Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. இந்த சிறப்பு நிகழ்ச்சி எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அற்புதமான நாளை பற்றி நம்ம தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அந்த அற்புதமான நாள் எந்த நாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்திரை மாதத்தில் அமாவாசை கழிந்த மூன்றாம் நாள் வருகின்ற அக்ஷய திருதியை, அதை பற்றி தான் நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த அக்ஷய திருதியை அன்று என்ன செய்தால் நன்மை அப்படிங்கிறத முன்னோர்கள் தெளிவாக சொல்லிட்டு போயிருக்காங்க. பொருட்கள் வாங்கலாம், நம்ம என்ன பொருள் வாங்கினாலும் அது அற்புதமாக வளர்ந்து நமக்கு உயர்வை கொடுக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இதெல்லாம் இருந்தாலும் தானங்கள் செய்வது மிகவும் சிறப்புன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. என்னென்ன தானங்கள் செய்யலாம் அப்படின்னா, வஸ்திர தானம் செய்யலாம். அடுத்து தானத்திலேயே சிறந்த அன்னதானம் செய்வது மிகவும் சிறப்புன்னு நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் சாய் மகிமா ஒரு அற்புதமான விஷயத்துக்கு இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஷீரடியில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கும் அந்த ஸ்பெஷல் ஸ்கூலில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் வஸ்திரங்கள் வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லி ஒரு அற்புதமான முடிவை எடுத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அன்று ஷீரடியில் ஒரு அற்புதமான மாபெரும் அன்னதானத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த அற்புதமான வஸ்திரதான நிகழ்விலும் அன்னதான நிகழ்விலும் நாம் எல்லோரும் பங்கேற்று ஷீரடி சாய்நாதரின் அருளுக்கும் மகாலட்சுமியின் அருளுக்கும் நம்ம எல்லோரும் பாத்திரமாக வேண்டும். எதற்காக மகாலட்சுமியின் அருள் நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு இந்த லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணால் மிகவும் சிறப்பு. அக்ஷய திருதியை அன்று லக்ஷ்மி குபேர பூஜை செய்யும்போது நமக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நம் இல்லத்திற்கு வந்து சேரும் என்பது ஐதீகம். அந்த வகையில் ஷீரடியில் அமைந்துள்ள மகாலட்சுமி மந்திரில் பிரமாதமாக லக்ஷ்மி குபேர பூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த லக்ஷ்மி குபேர பூஜையில் துர்காமா குழு அப்படின்னு சொல்லிட்டு மூங்கிலால் வார்த்தெடுக்கப்பட்ட அன்னையின் உருவத்தை வைத்து பூஜை செய்து இந்த நிகழ்வில் பங்கேற்கும் அத்தனை பேருக்கும் அதை அருள் பரிசாக அனுப்பி வைக்க இருக்கிறார்கள் சாய் மகிமா. இந்த அற்புதமான நிகழ்வில் நாம் எல்லோரும் பங்கேற்க வேண்டும். எப்படி பங்கேற்பது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் இருக்குது பாருங்கள். இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி, சாய் மகிமாவோட நம்பருக்கு ஃபோன் பண்ணி, நான் இந்த நிகழ்வில் பங்கேற்க விரும்புகிறேன், இந்த அன்னதானத்தில் பங்கேற்க விரும்புகிறேன், இந்த வஸ்திர தானத்தில் பங்கேற்க விரும்புகிறேன், லக்ஷ்மி குபேர பூஜையில் பங்கேற்க விரும்புகிறேன் அப்படிங்கிறத நீங்கள் மெசேஜை கொடுத்தீங்கன்னா அவங்க சில ஃபார்மாலிட்டிஸ் சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிட்டீங்கன்னா இந்த நிகழ்வில் பங்கேற்கலாம். நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு தெளிவாக குறிப்பிடுகிறேன். வருகின்ற முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒரு அற்புதமான நாள், அக்ஷய திருதியையின் பேர். அந்த அற்புதமான நாளில் வஸ்திர தானம் செய்து அன்னதானம் செய்து லக்ஷ்மி குபேர பூஜையில் பங்கேற்று ஷீரடி சாய்நாதரின் அருளுக்கும் மகாலட்சுமியின் அருளுக்கும் பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.